வணக்கம். இது வந்து மான், புள்ளி மான் வந்து மேய்ஞ்சிருக்கு மிளகாய் செடியை. எப்படி மேய்ஞ்சிருக்குன்னு பாருங்கள். இது ஃபுல்லாக அந்த அளவுக்கு. அதுவும் என் நம்ம தோட்டத்துக்கு பக்கத்தில் தான். ஏற்கனவே சில சில வாரங்களுக்கு முன்னாடி அருகே மேய்ஞ்சிருக்குன்னு அப்படின்னு கேள்விப்பட்டேன்னு அந்த அந்த பக்கம் போனால் வீடியோ கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த அளவுக்கு மோசமாக வந்து மேய்ஞ்சிருக்கு. இது இவங்களுக்கு இந்த இந்த வருஷம் வந்து அந்த அளவுக்கு மகசூல் கிடச்சிருக்க வாய்ப்பே இல்லை. காரணம் வனவிலங்கான புள்ளிமான் தான். மான் எப் எந்த பக்கம் வருதுன்னா நம்ம தோட்டத்துக்கு, நம்ம தோட்டத்தில் அந் பின் சைடுலேருந்து இந்த பக்கம் வந்து வருது. எப்படி மேய்ஞ்சிருக்கு, குச்சியை கூட விட்டு வைக்கல. அந்த அளவுக்கு மோசமாக வந்து மேய்ஞ்சிருக்கு. இது உள்ளே வந்து ஓரளவு செடி வந்து இருக்குது. பின்பகுதியில் ஒன்றுமே இல்லை. கடைசி பின்பகுதியில் அந்த அளவுக்கு இல்லை. இவங்க இந்த பழைய காலத்தில் சேலை கட்டுறது, அந்த பழைய இது ஃபார்மாலிட்டி, இந்த அதாவது இது ஒயின் ஷாப், அதாவது beer bottle beer bottle sound வர்ற மாதிரி வைக்கிறது, சேலை அவுட்டரில் எல்லாம் கட்டுறது, இதெல்லாம் பண்ணியும் பார்த்துட்டாங்க. எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. இதுக்கு பின்னாடி இருக்கிறதே நம்மளோட தோட்டம். அப்போனா நம்மளோட தோட்டத்துலேயும் எஃபெக்ட் நிறையா இருக்கும். அதனால் அடுத்து நம்ம தோட்டத்துலேயும் அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்பு நிறைய பண்ணணும். நிறைய பண்ணாதான் ஓரளவு பயிரை வந்து பாதுகாக்க முடியும். வேணால் பின்பகுதியில் அதிகமாக கா டேமேஜ் ஆகிருக்கு. உள்ளே வந்து டேமேஜ் வந்து மிக குறைவு. உள்ளே வந்து உள்ளே அந்தளவுக்கு டேமேஜ் பண்ணல. அவுட்டரில் மட்டும்தான் அதிகமாக வந்து மேய்ஞ்சிட்டு போயிருக்கு. மரத்து நிழலில் வந்து வேகமாக வளர்ந்துருக்கு, செடி வளர்ந்துருக்கு. உள்ளே ஒரு சில இடத்துல மட்டும் டேமேஜ் பண்ணியிருக்கு. உள்ளே ஓடி வந்து அவ்வளோதான். இதில் இதிலேருந்து நம்ம கற்றுக்கிற வேண்டியது, என்னோட நான் மிளகாய் வைக்கிறதுல பயிர் பாதுகாப்புக்கு நான் நிறைய ஸ்டெப் எடுத்துகிட்டு பண்ணுறத, பயிர் விவசாயம் பண்ணுறத மிக சிறப்பு. இல்லைன்னா மிளகாய் விவசாயம் பண்ணக்கூடாது. எனக்கு மிளகாய் விவசாயம் தான் நல்லா தெளிவாக பண்ணுவேன். அதை தான் ஃபாலோ பண்ணணும். அதாவது அது தடுப்பு என்ன பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி இனியும் கொஞ்சம் அதிகமாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஸ்டெப்பு மூவ் பண்ணுறது சிறப்பு. இது இந்த பக்கம் போட்டிருக்கிறது வந்து நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணி எந்த தரையில் நன்றாக வரும்? கரிசல் தரையில் தான் நல்லா வரும். வேணா இது வந்து சரளை. சரளைனா செம்மண் சரளை. செம்மண் கொஞ்சம் செம்மண்ணாக இருக்கும். இதில் இதில் வந்து நித்திய கல்யாணி போட்டு கடைசியாக அந்தளவுக்கு வளர்ச்சி வந்து வரல, சரியாக வளர்ச்சி வரல. இது மானாவாரியாக விதைக்கிற மாதிரி விதைச்சிட்டாங்க, அதனால் வ வளர்ச்சி வரல. இதை மட்டும் பெரிய பதிவு இன்னொரு நாளைக்கு கொடுக்குறேன். இது ஃபுல்லாகவே மான் மேய்ஞ்சது.